மனம் என்னும் நந்தவனம். கெட்டதை பார்க்க வேண்டாம், கெட்டதை கேட்க வேண்டாம், கெட்டதை பேச வேண்டாம். இது நாம் அனைவரும் நன்கு அறிந்த கூற்றுதான். கெட்டதை பார்க்காமலும் பேசாமலும் கேட்காமலும் இருக்க வேண்டுமானால் நாம் முதலில் கெட்டதை சிந்திக்காமல் இருக்க வேண்டும். எண்ணங்கள் விதைகளைப் போன்றவை. ஒரு விதையை விதைத்தால் அது மெல்ல முளைத்து துளிர் விட்டு வளரத் தொடங்குகிறது. காலப்போக்கில் செடியாகவும் வளர்ந்து பிறகு மரமாகவும் ஆகிறது. அதைப் போலவே நம் மனதில் உதயமாகும் எண்ணங்கள் கூட வார்த்தைகளாகவும் பிறகு செயல்களாகவும் மாறிவிடுகின்றன. இவற்றின் அடிப்படையிலேயே பழக்கங்கள் நமக்குள் வேரூன்றி மரமாக நிற்கின்றன. இவற்றுள் நல்லவையும் அடங்கும், கெட்டவையும் அடங்கும். நம்மில் சிலர் எல்லா சமயங்களிலும் எதிர்மறையாக சிந்திப்பதையே பழக்கமாக கொண்டுள்ளோம். நான் பலவீனமானவன், நான் வயதானவன், நான் உதவாக்கரை, என்னால் முடியாது போன்ற எண்ணங்களின் வட்டத்திலேயே சுற்றி சுற்றி வருகிறோம். இதன் மூலம் எதிர்மறை எண்ணங்கள் நமது மனதிலே மரமாக வளர்ந்து விடுகின்றன. தாழ்வு மனப்பான்மை என்ற கசப்பான கனிகளையும் நமக்கு கொடுத்து விடுகின்றன. நாளடைவில் மனக்குழப்பம், சஞ்சலம், பயம், மன அழுத்தம் போன்ற வியாதிகள் நம்மை தாக்கத் தொடங்குகின்றன. இவற்றால் கோபம், வெறுப்பு, பொறாமை, அகந்தை போன்ற கெட்ட ஆவிகளும் நமது மனதை ஆக்கிரமித்துக் கொள்கின்றன. காலப்போக்கில் புகைப்பிடிப்பது, மது அருந்துவது, போதை மருந்துகளை உட்கொள்வது போன்ற தீய பழக்கங்களுக்கும் அடிமைகளாகி விடுகிறோம். பிறகு இவற்றிலிருந்து மீள முடியாமல் தவிக்கிறோம். முல்லை முள்ளால்தான் எடுக்க வேண்டும் என்று சொல்வார்கள். நமக்குள் முட்காடாக வளர்ந்து கிடக்கும் எதிர்மறையான எண்ணங்களை நாம் உடனடியாக வெளியேற்ற முயற்சிப்பது அவ்வளவு சுலபமல்ல.
இவற்றை வெளியேற்றுவதற்கு நடத்தும் போராட்டத்தை விட்டுவிட்டு நல்ல எண்ணங்களை மனதில் விதைக்கத் தொடங்க வேண்டும். நல்ல எண்ணங்கள் அதிகரிக்க அதிகரிக்க கெட்ட எண்ணங்கள் தாமாகவே நமது மனதை விட்டு அகன்றுவிடும். முட்காடாக இருந்த மனம் நல்ல எண்ணங்களால் மலர்ச்சோலையாக மாறத் தொடங்கும். நான் அன்பானவன், நான் அமைதியானவன், நான் இறைவனின் குழந்தை, நான் அனைவருக்கும் நன்மை புரிவதற்காகவே இந்த உலகில் பிறந்துள்ளேன். இது போன்ற நம்மை பற்றிய உயர்வான எண்ணங்கள் நாளடைவில் நமது மனதை நந்தவனமாக மாற்றிவிடுகின்றன. மனதிலேயே திடகாத்திரமான எண்ணங்களை உருவாக்குவதற்கு தியானம் கூட ஒரு சிறந்த வழியாகும். சிந்தனை துளி. மனதை நந்தவனமாக்குவோம். நல்ல எண்ணங்கள் என்னும் நறுமணத்தை நாலாபுறங்களிலும் பரப்புவோம்.